Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்கு பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து எஜுகேஷனல் பர்பஸ் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எல்லா வீடியோவுமே அந்த ஆளுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதை எழுதி அனுப்புங்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். சில குறிப்புகள் தரேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். முதல் குறிப்பு, இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இரண்டாவது குறிப்பு, இந்த மூன்று எழுத்துக்களை முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சே அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தா எளிமையாக இருக்கணுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது குறிப்பு ரொம்ப எளிமையான குறிப்பு, அதாவது நன்றாக இருத்தல். நல்லா இருக்கிறத இந்த மூன்று சொல்ல மூன்று எழுத்துல வரக்கூடிய சொல்ல சொல்லி சொல்லுவாங்க. நன்றா நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத இந்த மூன்று எழுத்துக்களில் சொல்றது. நன்றாக இருத்தல் அப்படிங்கிறத இந்த மூன்று எழுத்துக்களில் வரக்கூடிய சொல்ல சொல்லி சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks.